பாரதமா இந்தியாவா அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கும்போதே திராவிட இயக்கம் எதுக்கு இந்தியாவுடைய பக்கம் திராவிட இயக்கம் இருக்க வேண்டிய தேவை என்ன வந்திருக்கு? நீங்கள் வந்து இவ்வளோ காலமாக தனிநாடு பேசிட்டு இருக்கீங்க, அதை இதெல்லாம் தனிநாடு தானே பேசிட்டு இருக்கீங்க, இப்போ என்ன நீங்கள் இந்தியா பக்கம் சாயிறது அப்படின்ற ஒரு விமர்சனம் வருது. இப்போ அதுக்கு வந்து நம்ம பதிலே periyar தான் கொடுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா தெற்கெல்லை போராட்டம் நடந்தப்ப வந்து periyar வந்து தேவிகுளம் பீர்மேடு இரண்டு பகுதி முக்கியமா அல்லது தட்சிண பிரதேசத்துக்குள் இந்தியாவையும் இழுத்துட்டு போறது முக்கியமா அப்படின்னு தான் யோசிச்சாரு. இந்த ரெண்டு பகுதிகளை இணைக்கிறத விட tamilnadu தட்சிண பிரதேசத்துக்குள்ள போயிடாம இருக்கணும், தனி மாநிலமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து periyar விரும்பினாரு. அப்ப அவர் சொன்னதுதான், தலையை பாதுகாக்கணும் முதல்ல, அதுக்கப்புறம் தலைப்பாகையை பாதுகாக்கலாம் அப்படின்னாரு. அப்படி ஒரு நிலைப்பாட்டை தான் நாம் இப்போ எடுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா இந்தியா அல்லது பாரதம் அப்படின்னு பேசணும் அப்படின்னா இந்தியா என்பது குறைந்தபட்ச ஜனநாயகத்துக்கான ஒரு இருப்பாவது இருக்கிற ஒரு தன்மையை கொண்டிருக்கு. ஆனா பாரதம் அப்படி இருக்காது. ஒருவேளை பாரதம் அமையுது அப்படின்னா அது எதை நோக்கி போகுது அப்படிங்கிறது நம்மளால கடந்த பத்தாண்டு கால பாஜக ஆட்சியை வச்சு ரொம்ப எளிமையாக யூகிக்க முடியும். அது வந்து இந்து ராஜ்யத்தை நோக்கி நகரும். இந்து ராஜ்யத்துல ஜனநாயகத்திற்கு இடம் இருக்காது, ஜனநாயகத்துக்கான குரல்களை கூட எழுப்ப முடியாது. அப்படிப்பட்ட சூழல்ல நாம வந்து இந்த முடிவை தான் எடுக்க வேண்டியிருக்கும். ஒன்று, பாரதத்தை எதிர்க்கணும், இன்னொரு பக்கம் வந்து இந்தியாவின் பக்கம் இருக்கணும். அப்படித்தான் நம்ம வந்து இந்த ஆதரவை இந்த கால சூழலுக்கு ஏற்ப எடுக்கிறதே தவிர இதுல வந்து இந்தியாவின் பக்கம் சாயிரும் அப்படிங்கிறதுக்கான விமர்சனங்கள்லாம் எந்த இடமும் இல்லை. இன்னொன்று, இதை சொல்றவங்க நம்ம மீது விமர்சனம் வைக்கிறவங்க யாருன்னு பார்த்தா மபொசியின் அரசியலை மபொசியின் கொள்கையை முன்னெடுப்பவங்க பேசுறாங்க. அப்ப கிழக்கில் அந்த தட்சிண பிரதேச பகுதியில மபொசி என்ன நிலைப்பாட்டை எடுத்தாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அவர் வந்து தேவிகுளம் பீர்மேடுங்கிற ரெண்டு பகுதியை காப்பாற்றுறதுக்கு தான் தீவிரமாக இருந்ததை தவிர தட்சிண பிரதேசத்துக்குள் tamilnadu போறதை பற்றி அவருக்கு எந்த கவலையும் இல்லை. அவர் அதை ஆதரிச்சார். இன்னொன்று, இந்தி திணிப்பையும் அவர் வந்து எதிர்க்கல. இந்தி எழுத்துக்களை வந்து periyar இயக்கம் ஒரு பக்கம் அழிச்சிட்டு போனால் அவர் வந்து மண்ணெண்ணெய் பூசி அந்த எழுத்துக்களை இந்த மண்ணை தாரை அழிக்கிற வேலையை தான் பார்த்தாரு. அப்ப இன்றைக்கும் வந்து மபொசி ஆதரிக்கிறது, மபொசி கொள்கையை முன்னெடுப்பவர்கள் தான் வந்து பாரதியத்தை எதிர்க்கிறோம், பாரதத்தை எதிர்க்கிறோம்னு சொல்லும்போது இன்னொரு பக்கம் வந்து இந்தியாவை ஏற்க மாட்டோம், இந்தியாவின் பக்கம் இருக்க மாட்டோம் அப்படிங்கிற குரலே வைக்கிறாங்க. அப்ப பாரதியத்தின் பக்கம் நிற்போம் அப்படின்னா மறைமுகமா பாரதத்தை எதிர்ப்போம்னு மட்டும் சொன்னால் அது யாருக்கு பலனளிக்கும் அப்படிங்கிறதையும் சிந்திக்க வேண்டியிருக்கு. அந்த இதுல இருந்து நம்ம இந்த உரைக்குள்ள போகலாம்னு நினைக்கிறேன். ஒண்ணு, இந்த பாரதியம் இந்த சர்ச்சை வந்து எப்போ வருது அப்படின்னா போன வருஷம் ஜூலை மாதம் india கூட்டணி அப்படின்னா எதிர்கட்சிகள் தன்னுடைய கூட்டணிக்கு பேர் வைக்கிறாங்க. அதிலிருந்து தான் இந்த சர்ச்சையை தொடங்குது. உடனே அவங்களால பொறுத்துக்க முடியல, பாஜகவால் அரசியல் ரீதியாக அதை எதிர்க்கிறாங்க. பாரதம்ங்கிறது கான்ஸ்டியூஷன்லேயே சொல்லப்பட்ட வார்த்தை, அதை வந்து விட்டுட்டு இந்தியான்னு இனிமேல் நம்ம சொல்ல போறதில்லை அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்று அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்தி கூட்டணி, அது வந்து india ஏங்கிறது அலைன்ஸு, இந்தி கூட்டணி தான் அது, india கூட்டணி எப்படி சொல்ல முடியும்? அப்படி இவ்வளவு காலமாக என்டிஏ கூட்டணி தான் சொல்லியிருந்தாங்க. என்டிஏ கூட்டணி அவங்க எங்கேயும் எது வரைக்கும் சொல்லவே இல்லை. இப்போ இந்தியாங்கிற வார்த்தையை பயன்படுத்தினது பிறகு அவங்க வந்து இந்திய கூட்டணி தான். அது குறிப்பாக இந்த பாண்டே, modi கூட கடைசியாக இந்த பக்கம் பிரச்சாரத்துக்கு வந்தப்போ வந்து இந்தி கூட்டணி தான் சொன்னார். அந்த வார்த்தையை அவங்களுக்கு வந்து ஒரு அச்சத்தை கொடுக்குது. கடந்த 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியில் இவர்களால் மக்கள்கிட்ட சொல்லி ஓட்டு கேட்கறதுக்குன்னு எந்த முக்கியமான சாதனைகளும் இவர்கள்ட்ட எதுவுமே கிடையாது. கடந்த 10 ஆண்டுகள் என்ன செஞ்சாங்க மக்கள்கிட்ட போய் எப்படி சொல்றது அப்படின்னா அது எதுவுமே இல்லை. வேலை வாய்ப்பு வருஷத்துக்கு 2 கோடி வேலை கொடுப்போம்னாங்க, ஆனால் ஒரு வருஷம் கூட அந்த இலக்கை அவங்களால் அடைய முடியல. அடுத்து இந்த மாதிரி தன்னாட்சி அமைப்புகள், சிபிஐ மாதிரியான அமைப்புகள், அமலாக்கத்துறை, இந்த மாதிரி எல்லா அமைப்புகளையும் சிதைச்சது. இப்படி அவர்கள் ஆட்சியில சீரழிவுகள் மட்டும்தான் இருந்ததே தவிர சாதனைகள் எதுவுமே இல்லை. அப்படி இருக்கிற சூழல்ல அவங்க அடுத்த ஆட்சி அமைக்கிறதுக்கு ஒரு தடுமாற்றம் இருக்கிற ஒரு நிலைமையில இவர்கள் வந்து இப்ப india அப்படின்ற ஒரு பேரை எதிர்கட்சிகள் வைக்கும் போது ஒரு பெரிய பதட்டத்துக்கு உள்ளாகிறாங்க, அதை எதிர்க்கிறாங்க. அரசியல் ரீதியா அப்படின்னா வேற ஒரு தளத்தில் rss தொடர்ந்து ரொம்ப காலமா இதையே தான் பேசிட்டு இருக்காங்க. குறிப்பா வந்து போன வருஷம் இந்த சிக்கல் வந்ததுக்கு பிறகு பார்த்தோம்னா G20 மாநாடு டெல்லியில் நடக்குது. அந்த மாநாட்டுக்காக அழைப்புதல் கொடுக்குறாங்க. அழைப்புதல் கொடுக்கும்போது பிரசிடென்ட் ஆஃப் bharath அப்படின்ற ஒரு பேர்ல தான் கொடுக்குறாங்க. பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாங்கிற பேரை விட்டுட்டாங்க. அடுத்து வந்து பள்ளிகளுக்கான இந்த சிலபஸ் தயாரிக்கிற ஃப்ரேம் ஒர்க் பண்ணுற ஒரு குழு, அவங்க வந்து எல்லா மாநிலங்களும் சுற்றுலாடி போகிறாங்க. அனுப்புறதுல சிலபஸ்ல எங்கேயுமே இந்தியாங்கிற வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, பாரத்ங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்தணும் அப்படின்னு ஒரு சுற்றறிக்கை அனுப்புறாங்க. அதுக்கு வந்து பல்வேறு மாநிலங்கள்ல கடுமையான எதிர்ப்புகள் வருது. வந்த உடனே முதல்ல கேரளா வந்து கேரளா சிபிஎம் அரசு உச்சநீதிமன்றத்துக்கு போறாங்க, வழக்கு கொடுக்குறாங்க. பாரதம்ங்கிற வார்த்தையும் இந்தியாங்கிற வார்த்தையும் ஏற்கனவே புழக்கத்துல தான் இருக்கு. யாரும் இங்க வந்து கட்டாயப்படுத்தி இந்தியாவோ அல்லது பாரதமோ சொல்ல முடியாது. ரெண்டையும் சரிசமமா அவரவர்கள் வாய்ப்பை பொறுத்து அவர்கள் தேவைக்கேற்ப பயன்படுத்துறாங்க. அப்படி இருக்கும்போது பாரத்னு மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படின்னு திணிக்க முடியாது. அதுவும் குறிப்பா modi அரசு இந்த வார்த்தையை பயன்படுத்த ஆரம்பிக்குது. இந்தியாங்கிற பேரை பயன்படுத்த மறுத்து பாரத்ங்கிற பேரை பயன்படுத்துறதுக்கு பிறகு இதை வந்து திணிக்கிறதுங்கிறது சரியில்லைன்னு வழக்கு போடுறாங்க. கர்நாடகாவை சேர்ந்த துணை முதலமைச்சர் DK Sivakumar வந்து இன்னும் நல்லா கேட்டாரு, நீங்க வந்து அப்ப bharath சிலபஸ்ல பாரத் இருக்கக்கூடாதுன்னா ரிசர்வ் பேங்கை வந்து bharath பேங்கை மாத்திடுவீங்களா?
india எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸை வந்து பாரத் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸை மாற்றிடுவீங்களா அப்படி ஒன்று ஒன்றும் அவர் வந்து அடுத்தடுத்த கேள்விகளா இந்த மாதிரி தான் கேட்குறாரு. அப்போ ஒரு கட்டத்தில் இதுக்கான எதிர்ப்புகள் வந்ததுக்கு பிறகு அதை அப்படியே சைலண்ட் பண்ணிட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க bjp. ஆனால் rss வந்து தொடர்ச்சியாக இந்து ராஷ்டிரம் அப்படிங்கிற ஒரு இலக்கை மட்டுமே வச்சுட்டு இருக்கிற rss இந்த பிரச்சனையை அவர்களுக்கு சாதகமாக இதை எப்படி கையில் எடுத்துக்கிட்டாங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. மோகன் பகவத் வந்து போன செப்டம்பர்ல கவுஹாத்தியில் நடந்த ஒரு கூட்டத்தில் rss கூட்டத்தில் பேசுறாரு. பேசும்போது சொல்றாரு, நம்ம வந்து இனிமேல் பாரத்ங்கிற பேரை மட்டும்தான் பயன்படுத்தணும், இது வந்து ஒரு சிறப்பு பெயர், உலகத்துல எங்கேயுமே இப்படி ஒரு சிறப்பு பெயரை விட்டுட்டு வேற ஏதோ ஒரு பேரை பயன்படுத்த மாட்டாங்க. நம்ம வந்து வரலாற்றுல நிறைய பேர்களை மாற்றிருக்கிறோம். பம்பாய் வந்து மும்பை ஆச்சு, அலகாபாத் வந்து இப்போ பேரை மாற்றலாம், இந்த மாதிரி பல பேரை மாற்றிருக்கோம். அந்த மாதிரி இதுவும் ஒன்று, நம்ம வந்து பாரத் தான் இனிமேல் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா பாரத் அப்படிங்கிற வார்த்தையை ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி பாஜக எப்படி அணுகுச்சு அப்படிங்கிறது கவனிக்க வேண்டியது. என்னன்னா 2016 ஒரு வழக்கு, ஒரு தனிநபர் உச்சநீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கு போடுறாரு. இந்தியாவை வந்து எல்லா இடங்களிலும் இனி பாரத்ல மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு முறையீட்டை வச்சு ஒரு வழக்கு போடுறாரு. அந்த வழக்குல உச்சநீதிமன்றம் அவரை கடுமையா கண்டிக்குது. கான்ஸ்டியூஷன்ல ஏற்கனவே இந்த வார்த்தை இருக்குது, நீங்க இதை மட்டும்தான் பயன்படுத்தணும்னு சொல்றது தேவையில்லாதது. இன்னொன்று, பொதுநல வழக்குன்றது ஏழைகள் அவர்களுடைய நலன்களுக்காக போடுற வழக்கு, அதுல வந்து நீங்க இந்த மாதிரிலாம் ஒரு வழக்கை கொண்டு வர்றதுங்கிறது நீதிமன்றத்தோட நேரத்தை வீணடிக்கிற வேலை அப்படின்னு சொல்லி கடுமையா திட்டுறாங்க. அந்த வழக்குல இன்னொரு முக்கியம் என்னன்னா, ஒன்றிய அரசு தரப்புல இருந்து ஒரு பதில் கொடுக்குறாங்க, உள்துறை அமைச்சகம் ஒரு பதிலை கொடுக்குது. அப்போ வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கான்ஸ்டியூஷன் அசம்பிளி அரசியலமைப்பு சபையில இதை பத்தி வந்து ஒரு விரிவான விவாதம் நடத்தப்பட்டுச்சு. விவாதம் நடத்தப்பட்டு தான் இந்த வார்த்தையை நம்ம வந்து இந்தியாங்கிற வார்த்தையை பயன்படுத்திட்டு இருக்கோம். அதனால பாரத்தில் மட்டும் பயன்படுத்த வேண்டிய தேவை இல்லை அப்படின்னு 2016 ஒன்றிய அரசு உச்சநீதிமன்றத்தில் சொல்லுது. ஆனா அதே பாஜக 6 வருடங்கள் கழித்து அரசியல் ரீதியாக ஒரு நெருக்கடி வந்த பிறகு அதுல இருந்து பின்வாங்கினாங்க. மீண்டும் 2020 இன்னொரு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தொடரப்படுது. அப்பவும் உச்சநீதிமன்றம் இதையே தான் திரும்ப சொல்லுது. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, பாரத்ங்கிற வார்த்தையை வந்து ஏற்கனவே இருக்குது அரசியலமைப்பு சட்டையில, அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கு, அதனால அதை மட்டும்தான் பயன்படுத்தணும், உத்தரவு முடியாதுன்னு சொல்லி அதை தள்ளுபடி பண்ணாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் rss எப்படி வரலாற்றுல இந்து ராஷ்டிரத்தை நோக்கி நகர்ந்தாங்க, அவர்களுக்கு பாரத் எப்படி பாரத்ங்கிறத இப்போ ஏன் அவங்க கை கூடுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். 1915 தான் இந்து மகாசபை தொடங்குறாங்க. அதுக்கப்புறம் 10 ஆண்டுகள் கழிச்சு rss அமைப்பு தொடங்கப்படுது. இதே சமகாலத்துல தான் இங்க நீதி கட்சியும் தொடங்கப்படுது. இந்த ரெண்டு அமைப்புகளுடைய நோக்கங்களுடைய பின்னணியிலிருந்து இதை பார்க்கலாம். என்னன்னா, நீதி கட்சி தொடங்கப்பட்டது இங்க இருக்கிற பார்ப்பனிய மேலாதிக்கத்திலிருந்து இங்கு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பில் பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படணும் அப்படின்ற நோக்கத்தோட 1916 நீதி கட்சி தொடங்கப்படுது. இதே சமகாலத்தில் அந்த பக்கம் rss தொடங்கப்படுது. rss உடைய நோக்கம் இந்து ராஜ்யத்தை நோக்கி இந்தியாவை நகர்த்தணும், இந்து ராஜ்யம் அமையணும், இந்துக்களுக்கான ஒரு தனி தேசியம் அமைக்கப்படணும் அப்படின்ற நோக்கத்தோட rss தொடங்கப்படுது. Hedgewar வந்து rss தொடங்கும் போதே சொல்றாரு, india வந்து ஒரு இந்துக்களுடைய நாடு அப்படின்ற முழக்கத்தை வச்சுதான் rss தொடங்குறாங்க. இந்து ராஷ்டிரம் தான் இதோட நோக்கம் அப்படிங்கிறதும் அவங்க அப்பவே தெளிவான ஒரு பாதையை முன்வைக்கிறாங்க. அடுத்தது அவர்கள் வந்து இந்த பாதையை முன்வைக்கும் போதே எதிரிகள் யாருங்கிறதையும் சொல்றாங்க. rss வந்து ஒரு 5M அவங்களோட எதிரிகள் யாரையாவது சொல்றாங்க. மார்க்சிஸ்ட், மெக்கானிஸ்ட், மெட்டீரியலிஸ்ட், முஸ்லீம் எக்ஸ்ட்ரீமிஸ்ட்னு சொல்லி சொல்றாங்க. அதுல குறிப்பாக அவங்க தொடங்கப்பட்ட காலத்தில் அவங்க வந்து அவங்களுடைய டார்கெட் வந்து முஸ்லீம்களாக தான் இருந்தது. ஏன்னா முஸ்லீம்கள் அவங்க அப்பவே சொல்றாங்க, இவங்க வந்து எவன பாம்புகள் அப்படின்ற ஒரு வார்த்தையை பிரயோகித்து தான் முஸ்லீம்களை அவங்க வந்து அட்டாக் பண்றாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, இந்துக்களை அணிதிரட்டணும் அப்படின்னா இங்க இருக்கிற சிறுபான்மையினரை எதிரிகளாக சித்தரிக்கணும். அதன் மூலமா தான் இந்துக்களை வந்து பெரும்பான்மை இந்துக்களை அணிதிரட்ட முடியும் அப்படின்ற பார்வையோடு தான் அவங்க இதை முன்னெடுக்கிறாங்க. இப்பவும் கூட மணிப்பூர் கலவரத்துல இதே தான் நடக்குது. அங்க இருக்கிற பெரும்பான்மை மக்களை அணிதிரட்டுறதுக்காக சிறுபான்மை மக்களை டார்கெட் பண்ணி அரசியல் ரீதியாக அவர்கள் மீது வன்முறையை கட்டவிழ்த்து விட்டு இது பண்ணாங்க. அதே தான் அப்பவும் பண்ணாங்க. கிட்டத்தட்ட வந்து இதை பத்தி இந்த Hedgewar அவருடைய பத்திலாம் தருண் bharath பத்திரிகையில விசுகின்ற ஒரு தொடர்ச்சியா எழுதுறாரு. அப்ப அவர் வந்து இதை ரொம்ப துல்லியமா சொல்றாரு. rss உடைய நோக்கங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி சொல்லும்போது சிறுபான்மை ஆணையம் இருக்கக்கூடாது, மனித உரிமை ஆணையம் மட்டும்தான் இருக்கணும், சிறுபான்மை ஆணையம் ஒண்ணு இருக்கவே கூடாது. இப்போ வரைக்கும் பாஜக அது தெளிவா இருக்காங்க. சிறுபான்மைங்கிற வார்த்தையே அவங்க இப்போ வரைக்கும் ரொம்ப கடுமையா இருக்கிறாங்க. அது எங்கிருந்து வந்ததுன்னா அவங்கள்ட்ட அப்பவே அங்கிருந்தே வந்திருக்கு. இன்னொன்று வந்து 370 காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து கொடுக்குற பிரிவு 370 நீக்கணும், அதை இன்னைக்கு செஞ்சுட்டாங்க. அடுத்தது வந்து கிறிஸ்துவர்களுக்கு இந்த கிறிஸ்துவ அமைப்புகளுக்கான நன்கொடைகள், இஸ்லாமிய அமைப்புகள் கிறிஸ்தவர்களுக்கான நன்கொடைகள் வந்து வெளிநாட்டிலிருந்து கிடைக்கக்கூடாது, மிஷனரிகளுக்கு கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறது அவங்க அப்பவே தீவிரமா இருக்காங்க. இன்னொன்று இது எல்லாமே அவங்களுடைய நோக்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினரை நோக்கி மட்டும்தான் இருக்கு. சிறுபான்மையினரை எதிரிகளாக சித்தரித்து அவர்களை ஒடுக்கணும், அதே தான் அவங்க வந்து நோக்கமாக வச்சிருக்காங்க. அதுல இன்னொரு பக்கம் இந்துக்களை போலரைஸ் பண்றது. இப்படி வந்து அவங்க கொண்டாடி இருக்கப்ப தான் இந்த 1932 தசரா கொண்டாட்டத்தை ஒட்டி ஒரு rss பேரணி நடக்குது. அந்த பேரணிக்கு அப்புறம் உளவுத்துறை இவர்களுடைய வளர்ச்சி, நாக்பூர்ல உளவுத்துறை இவர்களுடைய வளர்ச்சியை பத்தி ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. அதுல வந்து Hedgewar பேசினதை பத்தி ஒன்று சொல்றாங்க. இந்தியாவுடைய அரசியல் எதிர்காலத்தை இந்துக்கள் மட்டுமே தீர்மானிக்க முடியும், மற்றவர்களுடைய தலையீட்டை பொறுத்து கொள்ள முடியாது அப்படின்னு Hedgewar பேசுனதை அரசாங்கத்துக்கு இந்த அறிக்கை கிடைக்குது. அப்ப அவர்கள் ரொம்ப துல்லியமா இந்து தேசியம் என்ன அப்படிங்கிறதையும் அப்பவே வரையறுத்து அதை இந்து ராஜ்யமாக மாற்றணும் அப்படிங்கிறத நோக்கியும் அவரோட பயணம் வந்தது. கிட்டத்தட்ட 10 வருடம் அதை நோக்கி அமைப்பை வளர்த்துறாங்க. நாக்பூர் சுற்றுப்பகுதிகளில் அமைப்பு rss அமைப்பு வளர்த்துறாங்க. அதுக்கு வந்து அவங்களுக்கு கையில் எடுத்தது சாகாக்கள் ரொம்ப முக்கியமான விஷயம். சாகாக்களை வந்து முதல் நாளே, சாகாக்கள் தொடங்கின முதல் நாளிலிருந்து அதுல ஆயுதங்களை பயிற்சியில கொடுக்கறதையும் ஒரு வழக்கமா வச்சிருந்தாங்க. இங்க வந்து நீதி கட்சி சமூக ரீதியாக ஒடுக்கப்பட்ட மக்களை உயர்த்துறதுக்காக கல்வி வேலைவாய்ப்பை முன்னெடுத்தாங்க. அதற்கு அவர்கள் கொண்டு போனது அறிவை தான் இந்த இயக்கத்தை நடத்தாங்கன்னா, rss தொடங்கின முதல் நாள்ல இருந்து ஆயுதத்தை கையில் கொடுத்தாங்க. அவங்களுடைய நோக்கம் ஒரு தனி இராணுவத்தை கட்டமைக்கணும் இந்த இலக்கு அடையிறதுக்காக அப்படின்றதும் அப்பவே இருந்தது. அதுக்காக தான் சாகாக்கள் தொடங்கி உடற்பயிற்சி கொடுக்குறோம் அப்படின்ற பேருல ஆயுதங்களை கையில் கொடுத்தது. அதுக்கு பிறகு அங்கே அவங்களுக்கு இந்துக்கள்னா என்ன, இந்து மதம் என்ன, வேதங்கள் என்ன சொல்லுது அப்படிங்கிற பயிற்சியெல்லாம் மக்களுக்கு கொடுத்தாங்க. இதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா, இந்த அமைப்பை தொடங்கினப்பவே அவங்க வந்து வெளிநாடுகளில் இருக்கிற நாசிச கொள்கை, பாசிச கொள்கையும் சேர்த்து அதை உருவாங்கி இங்க அமைப்புகளை உட்செலுத்துனாங்க. அப்படி அவங்க சாகாக்கல்ல செலுத்தின விஷயம் என்னன்னா, ஜெர்மன் italy யில் இருக்கிற ஒரு மாணவர் அமைப்பு எப்படி செயல்படுது அப்படிங்கிறத பார்த்து ஒரு பாசிச அமைப்பு, அந்த அமைப்பு எப்படி செயல்படுதுன்னு இங்க பார்த்து அதே முறையை இங்க கையாண்டாங்க. மாணவர்களுக்கு ஆயுதங்கள் கொடுக்கறது எல்லாமே அங்க அவங்க பண்ணினது, அதைத்தான் அவங்க இங்கே எங்க பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 வருடம் கழித்து இந்த பணிகள்லாம் நடந்து அமைப்பு கட்டி ஒரு 10 வருடங்கள் கழித்து hedgewar வந்து அதிகாரிகள் பயிற்சி முகாம் ஒன்று பேசுறாரு. இப்போ பேசும்போது சொல்றாரு, அங்க இருந்த ஒரு 1000 2000 பேர் இருப்பாங்க. அவங்க வந்து சொல்றாரு, rss தொண்டர்கள் இருக்காங்க, அவங்க என்ன சொல்றாரு, நான் வந்து இந்த கூட்டத்தை பார்த்து ஒரு இந்து ராஜ்யம் இங்க ஒரு குட்டி இந்து ராஜ்யம், ஒரு மினி இந்து ராஜ்யம் இங்க அமைக்கப்பட்டதா நான் உணர்றேன், இதை விரிவுபடுத்தி இந்தியா முழுக்க இதை வந்து முன்னெடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறத சொல்றேன். கிட்டத்தட்ட 25ல தொடங்கி 15 வருஷத்துல ஒரு வலுவான அமைப்பா rss உருவாக்கிட்டாங்க. அது அவர்கள் இந்து ராஜ்யத்தை நோக்கி நகரத்துக்கான வேலைகளை அப்பவே கரெக்டா பிளான் பண்ணி எடுத்துட்டு போயிட்டாங்க. அதுதான் அவருடைய பேச்சு காட்டுச்சு. அடுத்து வந்து golwaker வராரு. golwaker இன்னும் வேகமா இந்த சாகாக்களுடைய எண்ணிக்கையை உயர்த்துறாரு. rss உடைய உறுப்பினர்களை அதிகமாக்குறாரு. கிட்டத்தட்ட ஒரு 50 saha hedgewar காலத்துல இருந்துன்னா இவர் வந்து ஒரு 30 வருஷத்துலேயே அது 1000 ஆக்கிட்டாரு. உறுப்பினர்களை வந்து 2 லட்சத்துல இருந்து 10 லட்சம் ஆக்கிட்டாரு. அவ்வளவு வேகமா செயல்படுறாரு. ஆனா rss 47, 46, 47 வரைக்கும் ஒரு வெளிப்படையான அமைப்பா இயங்கவே கிடையாது. rss உடைய இயக்கம் எல்லாமே ஒரு திரைமறைவுல தான் இருந்தது. அவருடைய செயல்பாடுகள் அப்படிதான் இருந்தது. இது பிரிட்டிஷ் ரிப்போர்ட்டே, அப்புறம் பிரிட்டிஷ்காரங்க அவங்க கவர்மெண்ட் கொடுத்த ரிப்போர்ட்டே அப்படிதான் சொல்றாங்க. rss வந்து ஒரு கடுமையான ஒரு இயக்கமா இது வரைக்கும் அரசை எதிர்த்து, அதாவது பிரிட்டிஷ் அரசை எதிர்த்து எங்கேயுமே போராட்டத்தெல்லாம் கலந்துக்கல. ஆனா இவரோட செயல்பாடுகளை உற்று நோக்கும் போது மத ரீதியா மக்களை அணிதிரட்டுற வேலைகள்ல ரொம்ப தீவிரமா ஈடுபடுறாங்க அப்படின்ற ரிப்போர்ட் தான் அவங்க அப்பயே கொடுத்தாங்க. குறிப்பா இவங்க கரெக்டா நீங்க வந்து நேரடியான வன்முறைகள் கலவரங்கள் இறங்குறதுங்கிறது 1946 தான் இறங்குறாங்க. அது வரைக்கும் அவங்க ஒரு சாஃப்டா திரைமறைவு தான் இயங்கிட்டு இருக்காங்க. 46 47 நடந்த மத கலவரங்களை rss நேரடியாக பயன்படுத்தி Hindu polarise அதை பண்றதுக்கு வேகமா பணிகளை எடுக்கிறாங்க. அடுத்து வந்து அதுல இன்னொன்னையும் தெளிவா பண்றாங்க. இப்படி வந்து கலவரங்கள் இறங்கும் போதே பிரிட்டிஷ் அரசை ஆதரிக்கிறது, பிரிட்டிஷ் அரசை ஆதரிக்கிற நிலைப்பாட்டையும் எடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் காங்கிரஸுக்கு எதிர்ப்பு, காங்கிரஸ் எதிர்க்கிறது, பிரிட்டிஷ் அரசை ஆதரிக்கிறது, ரெண்டையும் தெளிவா செய்யறாங்க. ஏன்னா அவங்க அப்பவே தெரிஞ்சிச்சு, இன்னும் ஒரு வருஷம் தான் பிரிட்டிஷ்காரன் வெளியே போயிடுவான், வெளியே போயிட்டானா அடுத்து நம்மளுடைய இலக்கு முஸ்லீம்கள் தான், முஸ்லீம்களை நோக்கி நம்ம வந்து வேகமா செயல்படணும் அப்படின்னு அறிவிச்சு செயல்படுறாங்க. அதுல வந்து இந்த செயல்பாடுகளுக்கு முன்னாடி தான் வந்து மூஞ்சே வந்து italy க்கு போறாரு. முன்னாடி சொன்ன italy க்கு போயிட்டு அங்க இருக்கிற நாசிஸ் அமைப்புகள்லாம் எப்படி செயல்படுது அப்படின்னு பார்த்து அதையெல்லாம் உள்வாங்கி musolini யுடைய அமைப்பை எப்படி அவங்க எப்படி அங்கே செயல்படுறாங்க அதெல்லாம் பார்த்து உள்வாங்குறாங்க. அடுத்தது இந்த 46, 47 சமயத்துல பிரிட்டிஷ் அரசாங்கம் ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க rss உடைய செயல்பாடுகளை பற்றி. அந்த ரிப்போர்ட் வந்து இன்னைக்கு rss எப்படி செயல்படுது அப்படின்னு நம்ம கணிக்கிறதுக்கும் ஒரு துல்லியமான இதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா rss வந்து மேலும் தயாராகும் வரை அவரோட தலையீட்டுக்கு உகந்த சூழல் வர்ற வரைக்கும் அவங்க வந்து அமைதியாக தான் இருப்பாங்க. அதுதான் அவங்களுடைய தந்திரம். இப்போதைக்கு சங் பரிவார் சங்கம், சங் பரிவார் வந்து ஒரு அபாயமற்ற அமைப்பாக இருந்தாலும் ஒரு மோசமான மதக்கலவரம் ஏற்படுற காலத்துல இது ஒரு பேரபாயமான ஒரு அமைப்பாக மாறுவாங்க அப்படின்னு வந்து அன்னைக்கே வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு உளவுத்துறை எச்சரிக்கை கொடுக்குறது. அதுதான் கிட்டத்தட்ட அடுத்த ஒரு 40 வருஷத்துல நடந்தது. rss வந்து அங்க இருந்து பார்த்தோம்னா அடுத்து ஒரு 30-40 வருஷம் அரசு செயல்பாடு அப்படிதான் இருந்தது. அடுத்து அவங்களுடைய நோக்கம் வந்து எப்ப நிறைவேறப்படுது அப்படின்னா ஜனசங்கம் வந்து பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி உருவானதுக்கு பிறகு அரசியல் ரீதியா இந்து மக்களை ஒரு அணிதிரட்டி வச்சதுக்கு பிறகு அரசியல் ரீதியா அவங்க ராமராஜ்யம் நோக்கி இன்னும் வேகமாக நகர ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் ராமராஜ்யம் அப்படிங்கிற அவங்களுடைய இலக்கு வந்து இந்து ராஜ்யம் இலக்கை வந்து ராமராஜ்யமா மாத்துறாங்க. ராமர் அரசியலே அப்பதான் அவங்க கையில் எடுக்கிறாங்க. ராமர் அரசியலை கையில் எடுக்கிறதுக்கு மிக முக்கிய காரணம் வந்து அவங்க பயன்படுத்திக்கிறது அயோத்தி. அது எல்லாருமே தெரியும். அயோத்தியில இந்த கோயிலை இடிச்சு இப்போ 30 வருஷம் கோயில் கட்டிட்டாங்க, மசூதி இடிச்சு கோயில் கட்டிட்டாங்க. இந்த ராமராஜ்யம் ஏன் அவங்களுக்கு தேவைப்படுது? இந்து ராஜ்யம் அப்படின்னு சொன்னா இஸ்லாமியர்களுக்கு சிறுபான்மையினருக்கு எதிராக ஒரு ராஜ்யமா இருக்கும் இந்து ராஜ்யம். ஆனா இந்து ராஜ்யம் மட்டுமே அவங்களுக்கு போதுமான கேட்டா நிச்சயம் போதாது. இந்து ராஜ்யம்னு சொன்னா இந்த நாட்டில் இருக்கிற பெரும்பான்மை மக்கள் எல்லோருக்கும் ஒரு அரசா இருக்கணும். ஆனா இந்து ராஜ்யத்தை அவர்களால் அப்படி கட்டமைக்க முடியாது. அவர்கள் விரும்புவது பார்ப்பனிய மேலாதிக்க ஒரு அரசு. அந்த அரசை அமைக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு தேவைப்படுறது ராமராஜ்யம் தான். ஏன்னா ராமர் தான் பார்ப்பனர்களுக்கான ஒரு முழு அரசை அமைச்சாரு அப்படிங்கிறது தான் அவங்களுடைய இது. ராமராஜ ஆண்டாரா இல்லையாங்கிறதெல்லாம் வேற விஷயம். ஆனா அப்படி ஒரு கற்பனை கதை எழுதி வச்சாவது அவர் என்னென்னலாம் பார்ப்பனர்களுக்கு பண்ணாரு இந்த மாதிரி எழுதிருக்காங்க. சம்பூகன் வந்து சம்பூகன் யாகம் சம்பூகன் வந்து இது இருந்தது பார்ப்பன குழந்தையுடைய இறப்புக்கு காரணமாச்சுன்னு சொல்லி தான் சம்புகன் தலையை ராமன் வெட்டுறாரு. அடுத்தது ராமன் காட்டுக்கு போறதுக்கு முன்னாடியும் சொல்லிட்டு போனது என்னன்னா, இந்த நாட்டுல பார்ப்பனர்களை சுபிட்சமா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் காட்டுக்கு போறவங்க சொல்லிட்டு போறாரு. அவருடைய சகோதரர் திரும்ப காட்டுக்குள்ள போய் ராமனை பார்க்கும் போதும் அவர் சொல்றதே இதே தான் திரும்ப சொல்றாரு, நாட்டுல பார்ப்பனர்கள்லாம் சுகபோகமா இருக்காங்களா அப்படிங்கிறதான் அங்கேயும் கேட்கிறாரு. அப்ப ராமனுடைய ஆட்சியில அவருக்கு வந்து முக்கிய குறிக்கோளாக இருந்தது பார்ப்பனர் நலன், பார்ப்பனர்களுக்கான ஒரு மேலாதிக்கம், பார்ப்பனர் நலனை காக்கிற ஒரு அரசா இருக்கணும். அப்படிப்பட்ட அரசா இருக்கணும் அப்படின்னா அது வெறுமனே இந்து ராஜ்யமா இருந்தா பத்தாது, அது ராமராஜ்யமா இருக்கணும் அப்படிங்கிறதுல தான் அவங்க ராமராஜ்யத்தை நோக்கி நகர்றாங்க. கடந்த 10 ஆண்டுகள்லாம் பாஜக ஆட்சியை பார்த்தாலும் அவருடைய ஒவ்வொரு நகரமும் எப்படி இருந்தது. உண்மையிலே அது இந்து ராஜ்யம்னா இங்க இருக்கிற SC ST மக்களுக்கான கல்வி உரிமைகளை பறிச்சிருக்க மாட்டாங்க, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான கல்வி உரிமைகள் பறிபோய் இருக்காது. ஆனா இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் SC ST மக்களுடைய கல்வி உரிமைகள் பறிக்கப்பட்டுச்சு, ஸ்காலர்ஷிப்பை கட் பண்ணாங்க, நீட்டை கொண்டு வந்தாங்க, இதெல்லாம் பாதிக்கப்பட்டது பெரும்பான்மை இந்துக்கள் தான். ஆனா இன்னொரு பக்கம் EWS கொண்டு வந்து பார்ப்பனர்களுக்கு 10 விழுக்காடுகளுக்கு ஒரே நாள் தூக்கி கொடுத்தாங்க. இப்ப இது வந்து இவருடைய அரசு பார்ப்பன மேலாதிக்கத்தை, பார்ப்பனர்களுக்கான ஒரு அரசை நிறுவனத்தை நோக்கி தான் போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். அப்ப பாரதம்ங்கிறது பார்ப்பன நலனுக்கான ஒரு அரசு, இந்தியாங்கிறது குறைந்தபட்ச ஜனநாயகத்துக்கான ஒரு இருப்பை வச்சிருக்கிற ஒரு அரசாக இருக்கும். அதனால இந்தியாவை தூக்கி எறிந்து இப்ப பாரதிய பார்ப்பன அரசை நோக்கி அவர் நகர்றாங்க. இந்த காலகட்டத்தில் நாம பாரதத்தை கடுமையாக எதிர்த்து ஜனநாயகத்தின் பக்கம் இருக்க வேண்டியது நம்முடைய கடமை. அந்த அடிப்படையில் இந்தியாவை ஆதரிக்கிற ஒரு நிலையை இந்த காலச்சூழலில் நாம் எடுத்திருக்கிறோம். நன்றி.